இன்றைய காலை பிரார்த்தனை தடைகளை நீக்கி முன்னேற்றம் அடைய புனித சூசையப்பர் ஜெபம் பிதா சுதன் தூய ஆவியின் பெயராலே ஆமென் புனித சூசையப்பரே உம் கடுமையான உழைப்பும் குடும்பத் தலைவரான உங்கள் வழிகாட்டலும் எங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கின்றன இப்போது நாங்கள் உங்களிடம் பிரார்த்தனை செய்யும் போது தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றிட நம்பிக்கை மற்றும் அருள் நமக்கு அருள்வீர் புதிய தொழிலைத் தொடங்கும் அனைவருக்கும் அவர்களின் சிரமங்களை சமாளித்து கனவுகளை நிறைவேற்ற நம்பிக்கையை அளித்து வழிகாட்டுவீராக தொழிலில் வெற்றியடையவும் புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கவும் வழிநடத்துங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட பலமளிக்கவும் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நலனை அடைய உதவவும் நாங்கள் செய்யும் தொழில்களில் முன்னேற்றம் இல்லாத நேரத்தில் எங்களுக்கு வழியை காண்பியுங்கள் எங்கள் மனதில் உள்ள சந்தேகங்களை அகட்டி எங்கள் வாழ்வில் அமைதியை அருளுங்கள் தொழிலினால் ஏற்பட்ட கடன் சுமையை போக்குங்கள் புதிதாக முன்னேற்றத்தை காண வழிகாட்டுங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து நிம்மதியுடன் வாழ அருள் புரியுங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கும் உறவினர்களுக்கும் வாழ்வில் முன்னேற்றம் அடைய ஆசீர்வாதம் அருளுங்கள் நாங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களுக்கும் துன்பங்களுக்கும் தீர்வு காண உம்மை அன்போடு மன்றாடுகிறோம் உம்முடைய வல்லமை மிக்க மன்றாட்டுகள் மூலம் எங்களின் வாழ்க்கையில் அமைதி நிம்மதி மற்றும் கடவுளின் கிருபை நிறைந்திட உதவி செய்யுங்கள் நாங்கள் காணாத வழியை காணச் செய்யவும் எங்கள் முயற்சிகளில் வெற்றியை அளிக்கவும் தூய சூசையப்பரே உமது திருக்குடும்பம் எங்களுக்கெல்லாம் உண்மையான முன்னுதாரணமாகும் உங்கள் குடும்பம் போல் ஒற்றுமையுடன் வாழ எங்களுக்கு அருள்தாருங்கள் அன்பும் அக்கறையும் நிறைந்த வாழ்க்கையை எங்களது குடும்பத்திற்குள் ஏற்படுத்துங்கள் எங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவும் நட்புடன் மற்றும் அமைதியுடன் வாழவும் உதவுங்கள் எங்கள் பிள்ளைகள் உமது வழிகாட்டலின் கீழ் நல்ல வளர்ச்சி அடையவும் அவர்களது கல்வியிலும் வாழ்க்கையிலும் முன்னேறவும் ஆசீர்வாதம் தாருங்கள் எங்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்பட எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தூயச் சூசையப்பரே உமது திருக்குடும்பத்தின் அமைதியும் புனிதமும் எங்கள் குடும்பத்தில் நிலைத்து நிற்க வழி செய்யுங்கள் நாங்கள் நம்பிக்கையுடன் இறைவனின் திருவருளில் உறுதியாக இருக்கவும் உதவுங்கள் ஆமென் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிச்சாயும் கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும் விண்ணகத் தந்தையாகிய இறைவா எங்கள் மீது இரக்கமாயிரும் உலகை மீட்ட இறைமகனே எங்கள் மீது இரக்கமாயிரும் தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மீது இரக்கமாயிரும் முத்துவமே ஒரே இறைவா எங்கள் மீது இரக்கமாயிரும் தூய மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தாவீதின் புகழ்பெற்ற மகனே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் முன்னோர்களின் ஒளியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனின் தாயின் மணாளரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியின் தூய காவலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைமகனின் வளர்ப்பு தந்தையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருக்குடும்பத்தின் தலைவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிகவும் தூய்மையான சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பொறுமையின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வறுமையின் அன்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தொழிலாளர்களின் முன்மாதிரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் குடும்ப வாழ்வின் மகிமையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியர்களின் பாதுகாவலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குடும்பங்களின் தூணே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் துன்புறுவோரின் ஆறுதலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயாளிகளின் நம்பிக்கையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பேய்களின் அச்சுறுத்தலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் பாதுகாவலரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகின் பாவங்களைப் போக்கும் இறையின் செம்மறியே எங்களை மன்னியும் ஆண்டவரே உலகின் பாவங்களைப் போக்கும் இறையின் செம்மறியே எங்களுக்குச் செவிச்சாயும் ஆண்டவரே உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே எங்கள் மீது இரக்கமாயிரும் மன்றாடுவோம் ஆண்டவரே உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராக பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயை சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலகப் பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகத் தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசிர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்